எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஸ்டாக் மார்க்கெட், அதாவது பங்கு சந்தையை பத்தி எக்தம் ஜீரோல இருந்து கத்துக்க போறோம். அடடா, இது ரொம்ப கஷ்டமாச்சே, ஒரே குழப்பமா இருக்குமே நினைக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. இந்த செஷன் முடியும் போது உங்களுக்கு ஒரு சூப்பரான கிளாரிட்டி கிடைக்கும், பாருங்க. இதுதாங்க நிறைய பேர் மனசுல இருக்கிற ஒரு தப்பான எண்ணம். உண்மையை சொல்லணும்னா, கரெக்டான நாலேஜ் மட்டும் இருந்தா போதும், யாரு வேணாலும் பங்கு சந்தைக்குள்ள வந்து அவங்க பணத்தை வளர்க்க முடியும். சரி, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்றதுன்னு வாங்க பார்க்கலாம். சரி, முதல்ல இந்த பங்கு சந்தைனா அப்படி என்ன, அது ஏன் நமக்கு ரொம்ப முக்கியம், இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்ம ஃபைனான்சியல் ஜேர்னியோட முதல் படியை எடுத்து வச்சிட்டோம்னு அர்த்தம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, பங்குச் சந்தைங்கிறது ஒரு பெரிய மார்க்கெட் மாதிரி. ஆனா இங்க காய்கறி பழம்லாம் விற்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா ரிலையன்ஸ், டிசிஎஸ் மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகளோட பங்குகளை, அதாவது ஷேர்ஸை வாங்கலாம், விற்கலாம். ஒரு ஷேர் வாங்குறீங்கன்னா நீங்க அந்த கம்பெனில ஒரு குட்டி பார்ட்னர் ஆகுறீங்கன்னு அர்த்தம். இந்தியால பாத்தீங்கன்னா என்எஸ்சி, பிஎஸ்சின்னு ரெண்டு பெரிய எக்ஸ்சேஞ்ச் இருக்கு.
சரி, எதுக்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்? யோசிச்சு பாருங்க. சும்மா பேங்க்ல பணத்தை வச்சிருந்தா என்ன ஆகும்? பணவீக்கம், அதாவது இன்ஃப்ளேஷனால அதோட மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே போகும். ஆனா ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது இந்த இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி உங்க பணத்தை பல மடங்கு பெருக்க ஒரு சூப்பரான வழி. நீண்ட காலத்துல ஒரு பெரிய செல்வத்தை உருவாக்குறதுக்கு இது ஒரு பவர்ஃபுல் டூல்.
இதுக்கு பேரு தான் காம்பவுண்டிங்கோட மேஜிக். இப்ப பாருங்க, நீங்க மாசம் பத்தாயிரம் ரூபான்னு ஒரு பத்து வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்றீங்கன்னு வச்சுப்போம். உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைச்சா கூட உங்க பணம் இருபத்தி மூணு லட்சமா வளர்ந்திருக்கும். இதுதான் பொறுமையா இன்வெஸ்ட் பண்றதுக்கான உண்மையான பலன்.
ஓகே, அடுத்ததா நாம ஸ்டாக் மார்க்கெட்டோட மொழியை கத்துக்க போறோம். ஆமாங்க, அதுக்குன்னு சில முக்கியமான வார்த்தைகள்லாம் இருக்கு. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மார்க்கெட்டை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே ஈஸி ஆயிடும். நீங்க ஒரு பிகினரா வந்தா இதை ரொம்ப கவனமா கேளுங்க. எப்பவுமே லார்ஜ் கேப் பங்குகள்ல இன்வெஸ்ட் பண்றது தான் ரொம்ப சேஃப். இது வந்து ரிலையன்ஸ், டிசிஎஸ் மாதிரி ரொம்ப பெரிய ஸ்டேபிளான கம்பெனிகள். இன்னொரு பக்கம் ஸ்மால் கேப் இருக்கு. இதுல ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தியா வரலாம், ஆனா அதே அளவுக்கு ரிஸ்க்கும் ரொம்ப ரொம்ப அதிகம். சோ ஆரம்பத்துல லார்ஜ் கேப்ல போறதான் புத்திசாலித்தனம். இப்போ மார்க்கெட் கேப்னா என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். ஒரு கம்பெனியோட மொத்த மதிப்பு தான் மார்க்கெட் கேப். அதாவது ஒரு ஷேரோட விலை என்ன, மொத்தமா எவ்ளோ ஷேர்ஸ் இருக்கு, இது ரெண்டையும் பெருக்குனா வர்றது தான் ஒரு கம்பெனி எவ்ளோ பெரியது, அதாவது அதோட சைஸ் என்னன்னு சொல்றது தான் இது. இத வச்சு தான் ஒரு company large cap, mid cap இல்ல ஸ்மால் கேப்னு பிரிக்கிறாங்க.
அடுத்து பிஇ ரேஷியோ. இது ஒரு ஸ்டாக் ஓவர் வேல்யூடா இருக்கா இல்ல அண்டர் வேல்யூடா இருக்கான்னு கண்டுபிடிக்க உதவுற ஒரு டூல்.
சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கம்பெனியோட ஷேர் விலை அதோட லாபத்துக்கு ஏத்த மாதிரி கரெக்டா இருக்கா இல்லையான்னு செக் பண்றதுக்கு இது யூஸ் ஆகும். பிஇ கம்மியா இருந்தா அந்த ஸ்டாக் நல்ல விலையில கிடைக்குதுன்னு ஒரு அறிகுறியா எடுத்துக்கலாம்.
அடுத்தது ஆர்ஓஇ, அதாவது ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி. இது என்னன்னா, ஒரு கம்பெனி நம்ம மாதிரி இன்வெஸ்டர்ஸ் கிட்ட இருந்து வாங்கின பணத்தை வச்சு எவ்வளவு திறமையா லாபம் சம்பாதிக்குதுன்னு காட்டுற ஒரு நம்பர். ஆர்ஓஇ அதிகமா இருந்தா அது ஒரு நல்ல அறிகுறி. பொதுவா பதினஞ்சு சதவிகிதத்திற்கு மேல இருந்தா அது ஒரு நல்ல கம்பெனிக்கான அடையாளம்னு சொல்லுவாங்க. சரி, மார்க்கெட்னா என்ன, அதுல யூஸ் பண்ற சில முக்கியமான வார்த்தைகள் என்னன்னு இப்ப நமக்கு தெரியும். அடுத்தது ரொம்ப முக்கியம், எப்படி இன்வெஸ்ட் பண்றது, என்னென்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இருக்கு. வாங்க அதை பத்தி பார்க்கலாம். ஸ்டாக்ஸ் அனலைஸ் பண்றதுக்கு பொதுவா ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்னு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். இதுல கம்பெனியோட ஃபைனான்சியல் ஹெல்த் எப்படி இருக்கு, லாபம், கடன், விற்பனை எல்லாம் எப்படி இருக்குன்னு ஆழமா பார்ப்போம். இது நீண்டகால முதலீட்டுக்கு ரொம்ப நல்லது. இன்னொன்னு டெக்னிக்கல் அனாலிசிஸ். இதுல விலை சார்ட்டை பார்த்து மார்க்கெட் ட்ரெண்டை வச்சு ஷார்ட் டேர்ம்ல விலை ஏறுமா இறங்குமான்னு கணிப்பாங்க.
இப்போ சில பாப்புலரான இன்வெஸ்டிங் ஸ்ட்ராட்டஜிஸை பார்ப்போம். இதுல லாங் டேர்ம் இன்வெஸ்டிங், அப்புறம் எஸ்ஐபி, அதாவது மாசம் மாசம் ஒரு சின்ன தொகையை இன்வெஸ்ட் பண்றது. இது ரெண்டும் தான் பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட். இது ரிஸ்கை குறைச்சி மெதுவா ஆனா உறுதியா வளர்ச்சியை கொடுக்கும். இன்ட்ராடே ட்ரேடிங்னு ஒன்னு இருக்கு, அது ரொம்ப ரிஸ்க் அதிகம். ஆரம்பத்துல அது பக்கமே போகாதீங்க.
இந்த அஞ்சு விதிகளை எப்போ ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதான் அவங்க பணத்தை பாதுகாக்க போகுது. முக்கியமா கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லா முட்டையும் ஒரே கூடையில போடாத மாதிரி எல்லா பணத்தையும் ஒரே ஸ்டாக்ல போடாதீங்க. அப்புறம் மார்க்கெட் இறங்கும் போது பதட்டப்பட்டு விக்காதீங்க. பொறுமையா இருங்க.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். நீங்க எப்படி உங்க இன்வெஸ்ட்மெண்ட் பயணத்தை ஆரம்பிக்கிறது, அதுக்கு என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட் தேவை, இதுக்கான பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸை இப்ப பார்க்கலாம். இப்பெல்லாம் இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். உங்க மொபைல் போன்லயே பண்ணிடலாம். முதல்ல ஒரு டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணணும். அப்புறம் உங்க கேஒய்சி முடிக்கணும், அதாவது ஆதார், பேன் கார்டு விவரங்களை கொடுக்கணும். அடுத்து உங்க அக்கவுண்ட்ல பணத்தை ஆட் பண்ணி நல்ல ஸ்டாக்கை ரிசர்ச் பண்ணி செலக்ட் பண்ணி பை ஆர்டர் போட்டா முடிஞ்சது, அவ்வளோதான்.
வெற்றிக்கான முதல் படியே இந்த தவறுகளை செய்யாம இருக்கிறதா. யாரோ டிப்ஸ் கொடுத்தாங்கன்னு வாங்காதீங்க. ஒரே ராத்திரியில பணக்காரனாகிடலான்னு நினைக்காதீங்க. மார்க்கெட் கொஞ்சம் இறங்கதும் பயந்து வித்துறாதீங்க. எல்லா பணத்தையும் ஒரே பங்குல போடாதீங்க. முதல் நாளே கஷ்டமான ட்ரேடிங் எல்லாம் ட்ரை பண்ணாதீங்க.
முன்னாடி காம்பவுண்டிங் பத்தி பார்த்தோம்ல, இதோ அதோட உண்மையான சக்தி. நீங்க மாசம் வெறும் ஐயாயிரம் ரூபாய் ஒரு இருபது வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்றீங்கன்னு வச்சுப்போம். அதே பன்னெண்டு சதவீதம் ரிட்டர்ன்ல உங்க பணம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாயா வளர்ந்துருக்கும். ஆச்சரியம் என்னன்னா, நீங்க முதலீடு செஞ்சது வெறும் பன்னெண்டு லட்சம் தான். இதுதான் லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்கோட அற்புதம்.
இந்த ஒரு வரி ஸ்டாக் மார்க்கெட்டோட மொத்த தத்துவத்தையும் சொல்லிருது. இங்க அவசரப்படுறவங்க கிட்ட இருந்து பொறுமையா இருக்கிறவங்களுக்கு பணம் கைமாறுது, அவ்வளவுதான் விஷயம். சோ உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னா அது பொறுமை தான்.
இப்போ உங்களுக்கு வழி என்னன்னு தெரிஞ்சிருச்சு. நீண்ட காலத்துல செல்வத்தை உருவாக்குறதுக்கான பாதையை நம்ம பார்த்துட்டோம். அப்போ உங்களுடைய முதல் படி என்னவா இருக்க போகுது? யோசிங்க. உங்க ஃபினான்ஷியல் பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு இதுதான் சரியான நேரம்.